அதாவதுங்க, என்னென்ன துறைகள்ல ஊழல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு மனசாட்சியோட நடந்துக்கக்கூடிய துறையாக உண்மையிலேயே விவசாயத்தை நினைக்கணும். நீங்க நீங்க ஏதோ பொய் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, சரி அந்த வாக்குறுதியில உள்ளதை ஏதோ நிறைவேற்றுவீங்கிற ஒரு ஒரு சின்ன நம்பிக்கையில உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அந்த நம்பிக்கையை இந்த அளவுக்கு மோசமாக பயன்படுத்தி மக்கள் மத்தியில மிகப்பெரிய கெட்ட பேரை திமுக வாங்கிட்டு இருக்குங்க. ஒரு துறை ரெண்டு துறையெல்லாம் கிடையாது, அனைத்து துறைகள்லையுமே நிச்சயமாக அது ரூட் லெவல்லேருந்து வரும். ஒவ்வொரு அமைச்சருமே இன்னைக்கு வந்து ஊழல்வாதி அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும்.
வணக்கம். இன்றைக்கு நம்மிடையே இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவனர் திருமதி rajeshwari priya. அவங்கள்ட்ட நம்ம கேட்கறதுக்கு இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இருக்குது. சமீபத்தில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை பற்றி நம்ம அவர்கிட்ட இன்றைக்கி விவாதிக்க இருக்கிறோம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ஓகே மேம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குடிநீர் வழங்கல் துறையில் அமைச்சர் கே நேரு அவர்கள் மீது வந்து ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு இடி வந்து நம்முடைய பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட சில வார்த்தைகள் சொல்லியிருக்கிறது, ரெண்டாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள் நியமிக்கப்பட்டதில் நூற்றம்பது பேருக்கு உண்டான பணியிடங்கள் வந்து நியமிக்கிறதுல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆதாரபூர்வமான விஷயங்களை அனுப்பியிருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஆதாரங்களை அனுப்பியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி, உங்களுடைய கருத்து, முதல் கருத்து?
அதாவது அமைச்சரவையிலேயே பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே இருப்பாங்க போல இருக்கு. ஊழலில் வந்து பயங்கரமான ஊழல்வாதிகள் அப்படிங்கிற லிஸ்ட்டு இன்னும் போக போக தெரியும். இப்போ வந்து திரு கே என் நேரு அவர்களை பற்றி இப்போ தான் வெளியில் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ஊழல் செய்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் அதற்கான ஆதாரங்களோட வந்து அமலாக்கத்துறை முறையாக அனுப்பியிருக்காங்க. காவல்துறையிட்ட எஃப்ஐஆர் போட சொல்லி அதுக்காக அனுப்பியிருக்காங்க. அப்போ கூட வந்து தமிழக அரசு வந்து என்ன பதில் கொடுக்குதுன்னா, காவல்துறை என்ன போஸ்ட் ஆஃபீஸா, இடை இடை இடையில இருக்கிறவங்களா, இடைத்தரகரா, அந்த மாதிரியெல்லாம் சில கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க.
ம்
இது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு அமைச்சர் அவர் மேலே குற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆதாரம் வெளியாக இருக்குன்னா, ஒன்று இந்த ஆதாரங்கள் இல்லை, பொய்யானது, ஏதோ ஒன்று அவங்க தரப்புல இருந்து என்ன பதில் வந்திருக்கணும். குற்றத்தை நான் செய்யலை அப்படின்னு அவர் வாயால் சும்மா சொல்லிட்டு போறாரு. கே நேரு அவர்களை தொடர்ச்சியாக பார்க்குறோம், நான் எதுவும் பண்ணலை, நான் எதுவும் பண்ணலை, நாங்கள் வந்து இதெல்லாம் வர வச்சுருக்கோம், ரெண்டு லட்சத்துக்கு மேலே அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு, அது பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், அண்ணா யூனிவர்சிட்டி நடத்துனாங்க, எல்லாமே அவர் பேசிகிட்டு இருக்காருல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தினாங்க, அதில் சொல்லியிருக்காங்க.
இதை தாண்டி இந்த ஆதாரங்கள் வந்திருக்குங்கிற இடத்த நோக்கி நிச்சயமாக அவங்க நகர்ந்திருந்தாங்கன்னா அவங்க பக்கம் உண்மை இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆதாரங்களை பற்றி அவங்க பேசலை, எதுவுமே பண்ணலை, காவல்துறையிட்ட இதை வழக்காக எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்கிற இடத்த நோக்கி நகர்றாங்கன்னா அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான். மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான் முழுமையான ஒரு விஷயம். மாட்டிக்கிட்டாங்க திமுகவில் இவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு துறையில் உள்ள பல்வேறு அமைச்சர்களும் நிறைய அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்காங்க, பொன்முடி அவர்கள் இருக்கார், சிவசங்கரன் போக்குவரத்துறை அமைச்சர் இருக்காரு, எல்லாருமே பலர் பலர் இருக்காங்க.
பலரும் இருக்காங்க, பலரும் இருக்காங்க.
சொன்னோம்னா பலர், நான் அதை நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இது வந்து இப்போதைக்கு வந்து இந்த ஊழல் பற்றி விரிவாக இன்னும் விசாரணையெல்லாம் செய்யணும், வழக்கு எடுத்துக்கணும், பதிவு செய்யணும். மக்கள் முன்னாடி வந்து இவங்களெல்லாம் காட்டி கொடுக்க வேண்டும். ஏன்னா அவங்கள நம்பி ஓட்டு போட்ட இடத்துல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அந்த குடும்பங்களோட பாதிப்புங்கிற இருபத்தஞ்சுலேருந்து முப்பது லட்சம் ரூபாய் ஒரு ஒரு அதிகாரி, ஒரு ஜூனியர் இன்ஜினியரு, அந்த பொறியாளர், இந்த பொறியாளர்னு சொல்லி நிறைய பொறுப்புகள் இருக்குல்ல.
ஆமாம், இல்லை மேம், இதில் வந்து ரெ ரூபாய்
அந்த அந்த பொறுப்புகளுக்கு இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காங்கங்கிறது உண்மையாகவே இதில் ரெண்டு விதமாகவும் பார்க்கணும். அதில் உண்மையாக தகுதியுள்ள திறமையுள்ள விண்ணப்பித்தவர்கள் நிலை அப்படிங்கிறது எப்பவுமே அவர்களுக்கான வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் உருவாகி மனம் வெறுத்து போய் பணம் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த பொசிஷன் போக முடியும், எவ்வளவு திறமை இருந்தாலும் தகுதி இருந்தாலும் அந்த பொசிஷனுக்கு நம்ம போக முடியாது, அதுக்கு பணம் மட்டும்தான் வேணுங்கிற ஒரு நிலை இருக்கு பாருங்க.
போக முடியாது.
அது திமுக வந்து இந்த அளவுக்கு செஞ்சது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க.
இதில் ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து ம நபர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதில் ஸ்க்ரூட்னிங் பண்ணி அதில் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் பணி நியமனம் கொடுத்துருக்காங்க. இந்த பணி நியமனமும் இப்போது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பாடி தான் இந்த பணி நியமனமும் பண்ணியிருக்காங்க. இதில் நூற்றம்பது பேருக்கு உண்டான விஷயத்தை தான் வந்து இடி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பேர்லையும் சொல்லலை, நூற்றம்பது பேர் மட்டும் இந்த ஆணை பிறப்பிப்பதற்கு வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இவங்க முழுமையாக வந்து ஊழலில் ஈடுபட்டிருக்காங்க, அதுக்கு உண்டான ஆதாரம் வந்து நாங்கள் அனுப்பியிருக்கோங்கிற மாதிரி விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்படி போடும் பொழுது ஒரு நூற்றம்பது பேருக்கு நம்ம இருபத்தஞ்சு லட்சம் இல்லை முப்பத்தஞ்சு லட்சமே கால்குலேஷன் பண்ணி பார்த்தாலும் ஒரு ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் தான் வர வாய்ப்பு இருக்கிறது. இதில் எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஊழல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பிரமிப்பாக வந்து கட்டமைக்கிறாங்களா அல்லது வந்து திமுக அரசு மீது பழி போடுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. இது இது நிச்சயமாக எட்நூறு கோடியோ எழுநூறு கோடியோ அந்த அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த டிரான்சாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது பேர் மேற்கொண்டிருக்காங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி இந்த நூற்றி ஐம்பது அப்படிங்கிறத அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு குற்றத்தை நிரூபிக்கும் வகையில் கொடுத்துருக்கலாம். மற்றதெல்லாம் வந்து முறையாக விசாரணை செய்தால் அதில் எவ்வளவு லஞ்சத்தொகை பெறப்பட்டது அப்படிங்கிறது வரும். அப்போ அப்ராக்சிமேட்லி இவ்வளவு நடந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் இன்வால்வ் ஆன பர்சன்ஸ்னு இருக்காங்கல்ல, அதுவே நூற்றம்பது பேர் இருக்காங்க. இந்த டிரான்சாக்ஷன்ஸில் இன்வால்வ்டு பர்சன்ஸே நூற்றம்பது பேர் இருக்காங்கன்னு ஆதாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் நிச்சயமாக இதில் ஒன்றும் கூட குறைச்சி இருந்தாலும் ஊழல் கண்டிப்பாக நடந்திருக்கு, அது அதிக அளவில் நடந்திருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக வெளியில் வரும்.
இந்த நூற்றம்பது பேர் ஊழல் நடந்திருக்கு சொல்கிற விஷயம் ஹவாலா மூலமாக நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க ஊழல் பண்ணுறதே ஒரு குற்றச்சாட்டை நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி ஹவாலா மூலமாக அந்த பணத்தை வெளிநாடுகளுக்கு கொண்டு போய் செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்றவர்களுடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டில் நம்ம இப்போ கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்களும் அதாக இருக்குது. இன்னும் இப்போ வரைக்கும் அந்த பக்கங்கள் வெளியே வரல.
இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவங்க ஊழல் பண்ணுறதே ஒரு தவறு, அது மட்டும் இல்லாமல் இவங்க வெளிநாட்டில் கொண்டு போய் இதை முதலீடு பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இந்த விஷயத்தை?
திமுகவுக்கு வந்து கைவந்த கலைங்க. இன்னைக்கு வந்து முதலீட்டாளர்கள் முதலீடு வெளிநாட்டுக்கு போகிறோம், நாங்கள் முதலீடு ஈட்டிட்டு வரோம்னு சொல்லி முதல்வர் வரைக்கும் அமெரிக்காவுக்கு போனார், பல நாடுகளுக்கு போனார்ல. இப்போ அங்கவே வந்து நம்ம தமிழகத்துக்கு முதலீடை ஈட்டி வர்றதுக்கு போனாங்களா, அல்லது அவர்கள் சம்பாதித்த கொள்ளையடித்த தொகையை கொண்டு போய் அங்கே முதலீடு செய்து கையெழுத்து போட்டுட்டு வந்தாங்களாங்கிறதே சந்தேகம்தான். அதனால இவர்களுக்கு இது புதிது கிடையாது. இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு ஹவாலா மூலமாக பணம் அனுப்பியது அங்கதான் அங்கதான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே. எனக்கு தெரிந்த என்னோட அமெரிக்க நண்பர் வெளிப்படையாக சொன்னாங்க, அவர்களுடைய மகளும் அங்கே வந்திருந்தாங்க, அங்கே ஒரு மாலோ ஏதோ வாங்குறதுக்கு சைன் பண்ணாங்கங்கிற வரைக்கும் எனக்கு வெளிப்படையாக சொல்கிறாங்க. இதில் வந்து நேரடியாக நம்ம தெரிந்து கொள்ளாதனால இதை உண்மை அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை.
சொல்ல முடியாது.
ஆனால் அந்த தகவல் அப்படிங்கிறது அவங்க சொல் அவங்க பொய் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. இப்போ நம்ம நாட்டு மேலே பற்றோட இருக்காங்க.
இல்லை, இங்கே குறிப்பாக சில விஷயம் உண்டு இல்லை மேம், குறுக்கிட்டு மன்னிக்கணும். ஏன்னா ஒரு சில ஒரு சில இடங்களை வாங்கியிருக்காங்கன்னா இது இவர் முதல்வர் வீட்டில் தான் வாங்கியிருக்காங்க. இப்போ இங்கே ஈசிஆர்லேயே ஒரு வீடு, பெரிய வீடு இருக்குன்னா அது முதல்வரோட வீடு தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எப்போவுமே மக்கள் மத்தியில் உண்டு. அதனால தான் தமிழக மக்கள்ல வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது ஆ இதுவா அப்படி இது வந்து குற்றச்சாட்டாக தான் இருக்குங்கிற மாதிரி கடந்து போவாங்க.
இல்லை இல்லை அது நம்ம நாட்டில் இருக்கிறது நீங்கள் சொல்கிறது ஓகே. நீங்கள் பினாமி மூலமாக வாங்கினாலும் அது இவங்க மூலமாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வதந்தியாக கூட இருக்கலாம், அது அது நடக்கும்.
வாங்கினா
ஆனால் வெளிநாடுகளில் பர்டிகுலர் பர்சன் பேரில் அவங்க குடும்ப நபர் பேர்லேயே வாங்கினதாக நமக்கு தகவல்கள் வருது. இப்போ இங்கே இவ்வளோ கொள்ளடிச்சவங்களும் எல்லாரும் எல்லாருமே பிரித்து எடுத்துக்குவாங்க. இப்போ ஒரு அமைச்சர் கொள்ளை அடிக்கிறாருன்னா நிச்சயமாக அது தலைமைக்கு போயிடும். நீங்கள் தலைமை அப்படிங்கிறது இந்த கொள்ளையை பகிர்ந்துக்கிறதுல திமுக தலைமை ரொம்பவே இன்வால்வ்டாக இருக்காங்க.
ஆமாம்.
யார் என்ன செய்தாலும் தெரியாமலாம் நடக்கிறது இல்லை, நடப்பது எல்லாமே அவர்களுடைய உதவியுடன் தான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர இதில் எந்த இடத்துலையும் வந்து தனிச்செல்லாம் பார்க்க வேணாம். இது ஒரு அமைச்சரோட ஊழல் அப்படின்லாம் பார்க்காம இது ஒட்டு மொத்தமாக இது திமுகவுடைய ஊழல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இதை வந்து வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதும், இப்போ நம்மளே இருக்கோங்க, நான் எனக்கும் வெளிநாட்டில் பல கான்டாக்ட்ஸ் இருக்காங்க, அவங்களே சொல்கிறாங்க, என்ன மேடம் நீங்கள்லாம் அரசியலில் இருக்கீங்க, இங்கே பாருங்கள் அரசியலில் எவ்வளோ பேர் எவ்வளோ பணத்தை கொண்டு வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இங்கே ப்ரைவேட் பில்டிங்ஸ் வாங்குறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு ரொம்ப நிறைய விஷயங்கள் நாம் கேள்விப்படுறோம். நான் வந்து அதையெல்லாம் வந்து ஒரு நான் ஒரு சோர்ஸாக இது பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்குலாம் நான் போகலை. ஆனால் எனக்கு வாலண்டியர் ஒரு கால் பண்ணி சொல்கிறவங்களோட தகவலை நான் பரிமாற விரும்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல் இங்கே கொள்ளையடித்த பணம் அப்படிங்கிறது அதாவது இல்லீகல் டிரான்சாக்ஷன், பண பரிவர்த்தனை மூலமாக ஹவாலா மூலமாக வெளிநாடுகளுக்கு போய் அங்கே வந்து இன்வெஸ்ட் செய்யப்படுது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
இந்த பணியிடங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இந்த நூற்றம்பது பேர் இப்போ குற்றச்சாட்டு சொல்லப்படுற இந்த குற்றச்சாட்டுமே இந்த நூற்றம்பது பேரும் தகுதியானவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை தகுதி உள்ளவர்களுக்கு ஒரு இருக்கிற வேலையை தட்டி பறிச்சதுக்கு ஒரு காரணமாக இருக்கும் பார்க்கப்படுறீங்க?
இல்லை, தகுதியானவர்களாக இருந்தால் அவங்க இந்த வழியை சூஸ் பண்ணவே மாட்டாங்கல்ல.
ஏன்னா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, எக்ஸாம் எழுதலை, கடைசி நேரத்தில் எழுதின மாதிரி அவங்கள காமிச்சு அவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா இருக்குங்க. அதான் சொல்றேன், இப்போ தகுதியானவர்களாக இருந்திருந்தா இருபத்தஞ்சு முப்பது லட்சம் கொடுத்து போகணும்னு நினைக்க மாட்டாங்க. முதல்லயே சொல்றேன், முதல்லயே பணம் கொடுத்து போக வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல உள்ளவங்களே வந்து தகுதியானவர்களாக இருக்க மாட்டாங்க. அது என்னோட ஒப்பீனியன். ஏன்னா உண்மையாக திறமையாகவும் நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிடுவோம், அந்த ஸ்கில்லோடு இருக்கிறவங்க போய் பணத்துக்கு போய் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இது முழுவதுமாக செட்டப் செய்யப்பட்ட, திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல் எக்ஸாம் எழுதியிருக்கலாம், எக்ஸாம் எழுதின மாதிரி செட்டப் கூட பண்ணியிருந்திருக்கலாம், ஃபேக்காக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும்?
யாருக்கு
ஏன்னா இவங்க நினைச்சா அதிகார துஷ்பிரயோகம் அப்படிங்கிறதோட உச்சகட்டம் யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக. அவர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை எல்லாம் அதை வந்து அப்படியே எந்த அளவுக்கு வந்து தவறாக பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தி மக்களுக்கு அநீதியை இழைத்துக்கிட்டு இருக்காங்க. அதை மக்கள் பார்க்குறாங்க. அதை பாமர மற்றும் நடுத்தர மக்கள் மத்தியில் இன்னைக்கு அரசியல் வந்து திமுக என்ன மாதிரியான ஊழல்களை செய்கிறாங்க, எப்படி அதனால நாம பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது நீங்க சொன்னால் தி திறமைசாலிகள் வந்து த அவங்களோட திறமைக்கான வாய்ப்பு இல்லாமல் அந்த இடத்துக்கு போக முடியாமல், அந்த பணிக்கு போக முடியாமல் பல நாள் கஷ்டப்பட்டதுங்க. இப்போ ஒரு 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 அரசு உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அது சும்மா கதை கிடையாது, அது பயங்கரமான ஒரு லாங் ப்ராசஸ்னே சொல்லலாம்.
சாதாரண விஷயம் இல்லை மேம். நம்மளுக்கே தெரியல, ரெண்டு லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுனா மீதி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் பேர் எங்க?
ஆமாம், தொண்ணூத்தி எங்க இல்லை அவங்களோட அவங்களோட படிக்கிறதா இருக்கட்டும், அவங்க எடுத்துக்கக்கூடிய நேரமாக இருக்கட்டும், ஹார்ட் ஒர்க்கு, எஃபோர்ட், இது எல்லாமே வந்து ரொம்பவே வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அவங்க கடின உழைப்பை போட்டிருப்பாங்க.
ஒரு டைம் ஹார்ட் ஒர்க்கு
அப்போ அந்த இடத்துல ஒன்றுமே வேணாங்க, ஒரே ஒருத்தர் பணம் கொடுத்து அந்த இடத்துல வேலைக்கு வந்தால் கூட அது எவ்வளவு பெரிய தவறு, தவறு தானே.
கண்டிப்பாக
அதனால இங்கே வந்து நிச்சயமாக தகுதி இல்லாமல் பணத்தகுதியை மட்டும் பார்த்து இது எல்லாமே எல்லாம் செட் பண்ணிடுறாங்கங்க. இவங்களுக்கு நல்ல கைவந்த கலை, அது நல்லா தெரியும் அவங்களுக்கு என்ன எப்படி பண்ணணும் எல்லாம். இதில் வந்து அமலாக்கத்துறை இன்வால்வ் ஆகி இன்னைக்கு இந்த ஊழலை கண்டுபிடிச்சி இன்னைக்கு கொண்டுட்டு வர்றாங்கன்னா கண்டிப்பாகவே அதற்கு வந்து ம தமிழக மக்களும் சரி, விசாரணைக்கு நீதிமன்றமும் சரி, காவல்துறையும் சரி ஒத்துழைப்பு கொடுக்கணும். நான் தான் சொல்லிட்டேனே, காவல்துறை இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இவங்களோட கைப்பாவை போல் அதை செயல்படுத்திக்கிட்டு அதற்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இப்போ சிபிஐக்கு சிபிஐக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கை கூட சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி மறுபடி மறுபடி தமிழக அரசு வந்து தவிக்கிறாங்கன்னா அங்கே ஏதோ இவர்களுடைய இவர்கள் மேலே இருக்கிற ஒப்பீனியனே நமக்கு நல்லாவே தெரியுது.
மறுபடியும்
இவங்க வந்து சரியில்லைங்கிறத வெளிப்படையாக, ரொம்ப அரசியல் தெரிஞ்செல்லாம் இருக்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. சாதாரணமானவங்களுக்கு ஏன் டிஎம்கே இப்படி பண்றாங்க, ஏன் திமுக இந்த இடத்துல இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஓட்டு போட்டவங்களுக்கே, திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கே திமுக மேல உள்ள அபிப்பிராயம் குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு அபிப்பிராயமே இல்லை.
மாறுது.
இப்ப தெரியாம ஓட்டு போட்டுட்டோம், இப்போ தண்ணி வரலன்னு சொன்னா கூட அந்த ஒரு பெண் வீடியோ போடுது, அப்போ கூட சொல்லுது, உங்களுக்கு தான் சார் ஓட்டு போட்டோம், ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கு தண்ணியே இல்லாமல் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், தண்ணி வீட்டு வீடு வீடாக போய் எங்கள் அம்மா தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சின்ன சின்னதாக சொல்கிறேன் எடுத்துக்காட்டு. இது மாதிரி தான் எல்லா இடங்களிலுமே அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், போக்குவரத்துறை ஊழியர்களாக இருக்கட்டும், தற்காலிக பணியாளர்களாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா இடங்களிலுமே இவங்களால ஏமாற்றப்பட்டவர்கள் போல இன்னைக்கு மாற்றிட்டாங்க.
புரியுது ம்.
பொய் வாக்குறுதிகளை கொடுத்து எல்லா இடத்துலையுமே மாற்றி இன்னைக்கு வந்து இவர்கள் இவர்கள் நல்லா இருக்கணும், இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், பொருளாதாரத்தை எப்படியாவது அதிகப்படுத்திக்கணும். பத்து வருஷம் இதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில் இல்லை, அந்த கோர பசி அந்த பத்து ஆண்டுகள் ஆட்சிக்கு இல்லை அப்படிங்கும் போது திடீர் இந்த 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 கொடுக்கப்பட்ட இந்த மக்கள் வந்து கொடுத்த வாய்ப்பை இவங்க அப்படியே எப்படியாவது சம்பாரிச்சே ஆகணுங்கிற முழு இலக்கோட இறங்கி இன்னைக்கு எல்லா இடத்துலையும் ஊழல் பரவலாக இருக்கு. ப ஊழல் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
இதில் அமைச்சர் கே நேரு அவர்களுடைய பதிலை எப்படி பார்க்குறீங்க? திருப்திகரமான பதிலாக நீங்கள் பார்க்குறீங்களா? ஏன்னா மத்திய அரசாங்கத்து மேலே எங்களை பழிவாங்கும் நடவடிக்கை இது, இடி எங்களுக்கு இவ்வளோ நாள் இருக்குது, இப்போ கொண்டு போய் இதை பண்ணணும் அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுதுங்கிற மாதிரி சொல்கிறாரு திரு அம திரு மாண்புமிகு அமைச்சர் திரு கே நேரு அவர்கள். இது எப்படி பார்க்குறீங்க? இந்த பதில் திருப்திகரமாக இருக்கும்?
இது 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 எப்படி திருப்திகரமாக இருக்க முடியும்? நீங்க ஒரு கேஸ்ன்னு வந்துட்டு இதை நான் எதிர்கொள்கிறேன், இதை நான் வந்து நிரூபிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற இடத்தை தான் நோக்கி போகணுமே தவிர இதில் அரசியல் செய்வது போல மத்திய அரசு வந்து என் மேலே வந்து இது பண்ணுறாங்க. எப்படிங்க முகாந்திரம் இல்லாமல் வழக்கு, முகாந்திரம் இல்லாமல் ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியுமா? நீங்கள் ஒரு அமைச்சர், நீங்கள் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. நீங்கள் வேணால் யார் மேலே வேணாலும் என்ன மாதிரியான வழக்கு வேணாலும் ஜோடனை பண்ணலாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பல நல்லவங்களை நீங்கள் நேர்மையாளர்களையும் நல்லவர்கள் மேலேயும் பொய் வழக்குகள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது வேணால் நீங்கள் பண்ணுவீங்க. ஆனால் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அங்கே உள்ள டிபார்ட்மெண்ட்டு, அந்த துறை வந்து உங்கள் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்குது அப்படின்னு சொன்னால் எப்படி முகாந்திரம் இல்லாமல் எடுக்க முடியும்? நீங்கள் பதில் எப்படி கொடுக்கணும்? அவங்க கொடுக்கப்பட்ட ஆதாரங்களை நாங்கள் வந்து தகர்த்தெறிவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பதில் இருந்துச்சுன்னா உண்மையாகவே நீங்கள் வந்து குற்றம் செய்யலைங்கிற போக்கில் நீங்கள் பேசுகிறதா இருக்கும்.
ஆ
நீங்கள் இன்னைக்கு வந்து நின்று இவங்க அரசியலுக்காக பண்ணுறாங்க அது அதெல்லாம் இல்லை. அது சம் வேற என்ன பதில் சொல்ல முடியும்? மாட்டிக்கிட்டாரு, வேற என்ன பதில் சொல்ல முடியும்? அது அவ்வளோதான்.
திரு எடப்பாடியார் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க நேற்று. அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டு சொன்னது, பொறுப்பு டிஜிபி அவர்கள் இதை வந்து கவனத்தில் எடுத்து யாரையும் இதை காப்பாற்றக்கூடாது, இது சட்டப்பூர்வமான நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
ம்
எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய செயல்பாடு வந்து இதை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதை கையில் எடுத்து எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நிச்சயமாக இது வந்துங்க எதிர்கட்சி தலைவர் உண்மையாகவே சிறப்பாக நடந்துட்டு இருக்காரு. எல்லா விஷயத்துலையுமே சொல்லணும்னா அட்வான்ஸாக, அதாவது இன்னைக்கு விவசாயிகள் பிரச்சனையில கூட டெல்டா மாவட்டத்துக்கு உடனடியாக கிளம்பி போய், ஆமாம் ஆமாம் அவர் உடனடியாக போனதுனால தான் அந்த இடத்துல நெல் கொள்முதல் நிலையங்களில் இமீடியட்டாக நெல் கொள்முதல் மூட்டைகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்தப்பட்டது.
அவர் போனதுக்கப்புறம் தான் பெரிய பேசும் பொருளாச்சு.
இவங்க வந்து சட்டமன்றத்தில் சொன்னதெல்லாமே பொய். எழுநூறு அறநூறுங்கிற அளவில் தான் அங்கே நெல் கொள்முதல் செய்யப்பட்டு இருந்தது. ஆனால் சட்டமன்றத்தில் அமைச்சர்கள் திமுக சார்ந்தவர்கள் சொல்லும்போது ரெண்டாயிரம் மூட்டைகள்னு பொய் சொன்னாங்க.
ரெண்டாயிரம்
இவர் நேருக்கு நேரில் போய் விசாரித்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு உண்மை என்னங்கிறது. அப்புறம் அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னைக்கு ஓரளவுக்கு விவசாயிகளை ஒரு பெரிய இழப்பிலிருந்து மீட்டு எடுத்ததோட பெருமை வந்து எதிர்கட்சி தலைவருக்கு தான் போய் சேரும். இதே இவங்க வந்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே இந்த பருவமழை வந்து எப்படி இருக்குங்கிறத கணக்கிட்டு அதுக்கு முன்னதாகவே அவங்க துரிதப்படுத்தி அந்த பணிகளை பண்ணியிருந்தா அது வேற.
பண்ணியிருக்கணும்.
அதே மாதிரி தான் இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த இன்னைக்கு வந்து இந்த டிஜிபி வந்து எந்த இடத்துலையும் இது பண்ணாமல் இது பண்ணணும். அது வந்து மக்களை சார்ந்தது. நீங்கள் சொல்கிறது மாதிரி தகுதி வாய்ந்தவர்கள் இங்கே இல்லாமல் இந்த மாதிரி குறுக்கு வழியில் லஞ்சம் லாவணியத்தை வச்சு வராங்க அப்படிங்கும் போது அது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூ. இதை தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலுமே போராட்டங்களை வெடிக்க செய்யணும்.
இல்லை, செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் நம்ம பார்க்கலாம், இதே மாதிரியான வழக்கு தான். அந்த வழக்கில் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க.
ம்
குறிப்பிட்டு சொல்லும் பொழுது ஒருவர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தார், எனக்கு வர வேண்டிய வேலை அப்படி வரல, பணம் கொடுத்தேன், அந்த மாதிரி ஏமாந்தேன்னு. ஒரு இப்போ வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லாத ஒரு வழக்கு இது அப்படிங்கிறது அமைச்சர் கே நேரு அவர்களும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
ம்
திமுகவோட ஆதரவாளர்களும் இது வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இதுக்கு பதிவாகலையே, நான் ரூபா கொடுத்தேன் அல்லது ரூபா என்கிட்ட கேட்டாங்க அப்படிங்கிற எந்த ஒரு வழக்கும் பதிவாகலை.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை நீங்கள் எப்படி எடுக்க முடியும், இது நியாயமான ஒரு குற்றச்சாட்டை எப்படி பார்க்க முடியுங்கிற கேள்வி சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இந்த விஷயத்தை?
இல்லை, நீங்கள் அந்த ஆதாரங்கள் சமர்ப்பிச்சிருக்காங்கல்ல, அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் மூவ் எல்லாம் எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் வந்தால் தான் அது குற்றம்னு கிடையாது. பல இடங்கள்ல உங்களுக்கு பல த்ரெட்டன் இருக்கும், நிறையா இடத்துல நிறைய மிரட்டல்கள் இருக்கும்.
இருக்கும்
இது வெளியில சொல்லக்கூடாதும்பாங்க. நல்லா நிறைய நமக்கு தெரிய திமுக பற்றி தெரியாதாங்க, திமுகனாலே ரவுடிசம்னு சொல்லி தான் பேர் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த மக்கள் எல்லாம் நடுத்தர வர்க்கத்தினர் தானே. இப்போ அவர்கள்ட்ட என்ன சொல்லி அந்த பணத்தை வாங்கினாங்க, நீங்கள் வெளியில சொன்னால் என்ன ஆவீங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன மிரட்டல் கொடுத்தாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது.
இந்த ஆதாரங்கள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும் போது நிச்சயமாகவே பேரு தன்னுடைய விவரங்களை கொடுக்காம நிச்சயமாக ஒரு குழுவினர் நிச்சயமாக முன் வருவாங்க இவங்களை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு.
கண்டிப்பாக. இதை தொடர்ந்து மேம், இன்றைக்கு ஒரு நாளிதழில், ஆங்கில நாளிதழில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. நெல் கொள்முதலில் உள்ள லாரி வாடகையில் சக்கரபாணி அவர்கள் வந்து நூற்றி அறுபது கோடி ரூபா வரை ஊழல் செய்துள்ளார். இந்த குற்றச்சாட்டை இப்போ அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்லையும் இதை சொல்லியிருக்கிறாரு. கோ கோவை விமான நிலையம் நடத்துல அங்கே உள்ள பிரஸ் மீட்லையும் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இன்றைக்கு சமூக வலைதளத்தில் இது பரபரப்பாக பேசப்படுது. நேற்று வந்து எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஊழல்னு சொல்லிட்டு கே நேரு அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு, அதுவும் நான் தற்போது அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு. இன்று வந்து நூற்றி அறுபது கோடி ரூபாய்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு அமைச்சர் மீது ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இந்த குற்றச்சாட்டு வந்து வாடகை, லாரி வாடகை கொடுக்கறதுலையும் லாரி வாடகைக்கு எடுக்கிறதுலையும் அதில் நடந்த ஊழல்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, என்னென்ன துறைகள்ல ஊழல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு மனசாட்சியோட நடந்துக்கக்கூடிய துறையாக உண்மையிலேயே விவசாயத்தை நினைக்கணும். விவசாயமும் விவசாயம் சார்ந்து அதே மாதிரி ஆவின் ஆவின் பாலையும் நினைக்கணும். இவங்க அந்த மாதிரி ஒரு உணர்வு கூட இல்லை இவங்கள்ட்ட. விவசாயத்தை அந்த நெல்மணிகளை ஏற்றி செல்ற லாரி உரிமையாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை ஒரு டன்னுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தாறு ரூபா கொடுக்கணும்னா அதை கொடுக்காம நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயோ எண்பத்தாறு ரூபாயோ கொடுத்து இடைத்தரகர்கள் மூலமாக இடைத்தரகர்களை சம்பாதிக்க வைக்கிறாங்க. இடைத்தரகர்கள் யாரு? திமுக காரவங்க தானே.
ஆமாம்,
முழுக்க முழுக்க இடைத்தரகர்கள் அப்படிங்கிறவங்க திமுகவுல வந்து திமுக காரவங்க மட்டும்தான். இன்னைக்கு தூர்வாரும் பணிகளையுமே சென்ற ஆட்சி அதிமுக ஆட்சியில எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா விவசாய சங்கள்கிட்ட ஒப்ப சங்கங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. இந்தந்த பகுதிகளில் எப்படின்னு சொல்லி நீங்களே பண்ணுங்கன்னு தொடர்ச்சியாக அருமையா நடந்தது அந்த பணி.
இன்னைக்கு தூர்வாரும் பணியை கூட திமுக காரங்கள்ட்ட கொடுத்து அதுல எப்படி பணம் சம்பாதிக்கலாம், அதான் சொன்னேன், விவசாயம் சார்ந்ததுனால சொல்றேன். இதுல நூத்தி அறுபது கோடி ஊழல். இன்னும் நீங்க அந்த தூர்வாரும் பணிக்கு ஏழாயிரம் கோடி ஒதுக்கி இருக்காங்க, அதுல என்ன பண்ணாங்கன்னே தெரியாது. நீங்க விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போட்டு நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கீங்க, அதுல என்ன பண்ணீங்கன்னு தெரியாது. இப்ப அடுத்தடுத்து வரிசையாக கண்டிப்பாக அடுத்தடுத்த ஊழல் வந்து வெளியில வரும். திரு சக்கரபாணி அவர்கள் வந்து இந்த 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 மாதிரி நூத்தி அறுபது கோடி ஊழல் அப்படிங்கிறத தாண்டி பல கோடி பண்ணியிருப்பாரு. இன்னைக்கு தெரிஞ்சிருக்கிறது நமக்கு நூத்தி அறுபது கோடி. இதற்கே வந்து விவசாயிகள் சங்கங்கள் நிச்சயமாக கொந்தளிச்சு அவங்க தமிழகம் முழுவதும் போராட்டத்தை ஏற்படுத்துவாங்க. எதிர்கட்சி தலைவரும் இதை வந்து சாதாரணமாக கையில் எடுத்துக்க மாட்டாங்க. டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்கிற அடிப்படையில நானுமே இதை வந்து ரொம்பவே கண்டிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து மனசாட்சி இருக்கா, மனசாட்சி இல்லையா? நீங்க வந்து நான் சொன்னது போலதான் பத்து வருஷம் இல்லை ஆட்சியில் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க இருக்கிற தமிழக மக்கள் உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டாங்க. நீங்க நீங்க ஏதோ பொய் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, சரி அந்த வாக்குறுதியில உள்ளதை ஏதோ நிறைவேற்றுவீங்கிற ஒரு ஒரு சின்ன நம்பிக்கையில உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அந்த நம்பிக்கையை இந்த அளவுக்கு மோசமாக பயன்படுத்தி மக்கள் மத்தியில மிகப்பெரிய கெட்ட பேரை திமுக வாங்கிட்டு இருக்குங்க. இன்னும் தொடரும். இன்னும் ஓரிரண்டு மாதத்துக்குள்ள இவர்கள் துறை வாரியாக ஈச் அண்ட் எவ் எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே இங்க நடக்கக்கூடிய அவலங்கள் அதிகம். ஒரு துறை ரெண்டு துறையெல்லாம் கிடையாது, அனைத்து துறைகள்லையுமே நிச்சயமாக அது ரூட் லெவல்லேருந்து வரும். ஒவ்வொரு அமைச்சருமே இன்னைக்கு வந்து ஊழல்வாதி அப்படிங்கிறது நிரூபிக்கப்படும்.
இதை தொடர்ந்து மேம், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இந்த ரெண்டுலேயுமே வந்து திமுக அடிக்கடி போய் சிக்கிக்கொள்றது உண்டு, அடிக்கடி போய் கொட்டு வாங்கிட்டு வர்றது உண்டு.
ம்
அப்படி ஒரு சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் இவங்க கட்டுமான பணிகள் நடத்திருந்தாங்க. ராம்சார் அந்த நிலங்களில் கட்டுமான பணிகள் நடந்திருந்தாங்க. இதை அதிமுகவோட சட்ட விங்கு அவங்க எடுத்து வழக்கு தொடர்ந்ததில் இன்றைக்கி உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தடை வச்சிருக்காங்க. அந்த கட்டுமான பணிகள் இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிற ஒரு தடை வச்சிருக்காங்க. அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் எந்த ஒரு கட்டுமான பணிகளும் நடத்தக்கூடாதுங்கிறது உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? இந்த தீர்ப்பை சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம், இந்த மாதிரி சதுப்பு நிலங்களில் வந்து பில்டிங் கட்டக்கூடாதுங்கிறது ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாதா? அங்கே உள்ள இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாதா?
அதிகாரிகளுக்கு தெரியாதா? அதை சொல்லுங்க.
ஏன் இந்த இப்படி ஒரு சம்பவத்தை ஏன் ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டும்?
அதான் சிஎம்டி அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படி அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த ஒட்டுமொத்த திமுக தலைமை வரைக்கும் இதுக்கு பொறுப்பு இருக்குங்க. சென்ற ஆட்சியில அதிமுக வந்து நூத்தி அறுபத்தஞ்சு புள்ளி ஆறு கோடி ஒதுக்கி இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நிதி ஒதுக்கி பாதுகாத்தாங்க. ஆனா இந்த ஆட்சியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிஸ்னஸ் தான், எல்லாமே கமர்ஷியல் தான்.
ம்
கிட்னிலேருந்து லேண்டுலேருந்து எதா இருக்கட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கமர்ஷியல் தான். மனித உடலில் உள்ள உறுப்பையே அவங்க வந்து கமர்ஷியல் பண்ணிட்டாங்கன்னா இப்போ சதுப்பு நிலமா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதில் வந்து எல்லாரும் பொறுப்பேற்கணும். அனைத்து அதிகாரிகளும், அரசாங்கமும் எப்படி வந்து கோர்ட்டே கேட்டிருக்கு, மாநில அரசு வந்து இதுக்கு வந்து நீங்கள் முறையான ஆவணங்களை சமர்ப்பிக்கணும், எப்படி இதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க, அனுமதி எப்படி வழங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ அதுதான் இவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகத்தில் இதெல்லாமும் சேர்ந்துக்கும். நான் குறிப்பிட்டது போல் அதிகார துஷ்பிரயோகங்கிறதுக்கு கீழே தான் இதெல்லாம் வரும். நிச்சயமாக அதிமுக தொடர்ந்த வழக்கில் வந்து வெற்றி கண் வெற்றி கண்டுட்டாங்கன்னு தான் அர்த்தம். இதற்கு மேலே ஆமாம் ஆமாம் அதனால வெற்றி கண்டிருக்காங்க.
ஆமாம், தடை கொடுத்துட்டாங்க.
இன்னும் இன்னுமே வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியால் மக்களுக்கு புரோஜனமா அல்லது எதிர்கட்சியால் மக்களுக்கு உபயோகமா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு எதிர்கட்சியால தான் இன்னைக்கு மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட் ஆகுறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்கிறது எல்லாத்தையும் வந்து எதிர்கட்சி வந்து உடனே உடனே வெளிக்கொண்டுட்டு வர்றதுனால மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வும், நாம் எங்கெங்கே நசுக்கப்படுறோம், நாம் எங்கெங்கே கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஒரு அடிப்படையான விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமாகவே நானே அனைத்து மக்கள் அரசியல் கட்சி சார்பாக எதிர்கட்சி தலைவருக்கு மிக்க நன்றி சொல்கிறேன்.
எஸ்ஐஆர் மேம், தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வர இருக்குது. இதில் வந்து இந்த எஸ்ஐஆரை வந்து அமல்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்ஐஆருங்கிறது காலங்காலமாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு திமுக திமுக கூட்டணி கட்சி வந்து இதை வந்து வேண்டாம், எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அவங்களுடைய கூட்டம் நடந்த இடத்துல அறிவாலயத்தில் வச்சு பேசப்படும் பொழுது கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் வரிசையாக ஒவ்வொருவரும் வந்து இதை சரிபார்ப்பாங்க. உங்கள் பேர் இல்லைன்னா உங்கள் பேரை நீக்கிடுவாங்க, நீக்கிட்டு உங்களை கொண்டு போய் அகதிகள் முகாமில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு வரிசை எல்லா தலைவர்களும் சொன்ன வார்த்தைகள். ஒரு படி மேலே முதல்வர் அவர்கள் பேசும் பொழுது இதில் மகளிர்களையும் இணைத்துருவார்கள், பட்டியலின மக்களையும் அவர்கள் வந்து தூக்கிடுவாங்க, வாக்குரிமையிலேருந்து தூக்கிடுவாங்க, தூக்கிட்டாங்கன்னா அவங்கள அகதிகள் முகாமில் போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு வாக்குரிமை இல்லைன்னா அகதிகள் முகாமுக்கு போக வேண்டிய சொல்ல வருமா?
அதான் லாஜிக்கே இல்லாமல் பேசுறதுங்க, வித்தவுட் எனி லாஜிக். இவங்க நான் மறுபடியும் சொல்கிறேங்க, உண்மையாகவே வந்து இவர்கள் வந்து திரு கருணாநிதி அவர்களுடைய வாரிசுகள் தானா அப்படிங்கிற அளவுக்கு பல இடங்கள்ல, ஏன்னா இப்போ தான் புதுசாக ஆட்சிக்கு வந்த மாதிரி அவங்க நடந்துக்கிறதா இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களை பற்றி எதுவுமே தெரியாமல், விவசாயத்தை பற்றி எந்த அடிப்படை அறிவும் இல்லாமல் அவங்க நடந்துக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கும்போது இதே எஸ்ஐஆர், அதாவது இந்த போலி வாக்காளர்களை களையெடுக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல கருணாநிதி அவர்கள் ஆதரவு கொடுத்தார்.
ம்
எந்த விதமான இதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் இந்த நடவடிக்கைக்கு கட்சிக்காரவங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. நீங்கள் என்ன தமிழக மக்கள் அந்த அளவுக்கு இருப்பாங்களா நினச்சி பாருங்க. தனக்கு வாக்குரிமை இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு மீடியாவோட ஃபோர்ஸ் எவ்வளவு இருக்குது, இன்னைக்கு ஒவ்வொருத்தரோட ஃபோனுமே இன்னைக்கு ஒரு பெரிய மீடியாவாக செயல்பட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நபருக்கு வாக்களிக்கிறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னா அது செய்தியாக மாறுமா மாறாதா? நீங்க கேட்டது போல அப்படி அவங்கள வாக்களிக்க விடலைன்னா அவங்க அகதியா மாறிடுவாங்கங்கிறது இது என்ன மாதிரியான பேச்சு, இது என்ன மாதிரியான புரிதல்? முதல்ல முதல்ல புரிதல் வேணும்ல.
ஏன்னா பீகாரில், ஆமாம், பீகாரில் இப்போ தான் சமீபத்தில் இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு. அங்கே பேர் நீக்கப்பட்டவங்க யாருமே அகதிகள் முகாமுக்கு மாற்றப்படலை. இங்கே மட்டும் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இவங்க வந்து பயமுறுத்துறது. அதாவது ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா இல்லாததை கற்பனை பண்ணி சொல்லி அதை மக்கள் மத்தியில ஒரு பேனிக் சுச்சுவேஷன் கிரியேட் பண்றது தான் டிஎம்கேயோட வேலை. அவங்க எப்பவுமே ஒன்று விளம்பரம் பண்ணுவாங்க, இல்லைன்னா மக்களை பயமுறுத்துவாங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டு தான் தெரியும். மக்களுக்கு நல்லது பண்ணி அது மூலமாக நம்ம போயிட்டு வெற்றி அடையணும் அப்படிங்கிற லாஜிக் இல்லை இவங்கள்ட்ட. அது இருந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு தமிழ்நாடே எப்படியோ இருந்திருக்கும். இவங்க குறிப்பிட்ட வாக்குறுதிகள்லாம் நடந்திருந்துச்சுன்னா தமிழ்நாடு வேற லெவல்ல போயிருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது பொய் சொல்லணும், விளம்பர மாடல் ஆட்சியாக இருக்கணும், இந்த மாதிரியான விஷயத்த சொல்லி பயமுறுத்தணும்.
ஆமாம்,
இப்போ இப்போ என்னன்னா சரி அப்படி சொல்லிட்டாங்களா, அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பயமான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்குறதும், இன்னொன்று அரசியலாக பார்க்கிறது. ஒரு மத்திய அரசு ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னா அதை கவர்மெண்ட்டோட ஒரு ஒரு திட்டமாகவும் கவர்மெண்ட்டோட நடவடிக்கையாகவும் தான் அதை எடுத்துக்கணுமே தவிர, அதான் அதோட பணிகள் அவங்க நடவடிக்கை, தேர்தலை ஒட்டி அவர்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கையாக தான் அதை பார்க்கணுமே தவிர, இதில் எதிர்கட்சியாக இருக்கிறதுனால, இதில் கட்சியை பார்த்து கொண்டு இவங்க எதிர்கட்சியாக இருக்கிறதுனால எல்லாமே தவறு, எது செஞ்சாலும் தவறு, ரெண்டு மூணு அஞ்சுன்னு சொன்னால் கூட இல்லவே இல்லை ஏழு தான், ரெண்டு ப்ளஸ் மூணு ஏழு தான் அப்படின்னு திமுக சொல்கிற நிலை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது அவங்களோட பணி இல்லை மேம், நடவடிக்கை.
இது வந்து தெல்ல தெளிவாக இங்கே யாரும் வந்து ஏமாளிகள் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க மாதிரி அரசியல் தெரிந்த மக்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது மாதிரி திமுக சொல்றதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன்.